ஸோ நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா நம்ம சேமிக்கிறோம் அப்படிங்கிறது சின்ன அமௌண்ட் தான். ஆனால் அதுவே ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து உங்களால் சேமிக்க முடியும். So hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான money சேவிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா சேமிக்கிறதுனால நம்மளால ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் சேமிக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக சேமிக்க முடியும். ஸோ நீங்களும் வந்து சேமிக்கலாம். குறைஞ்ச வருமானமாக இருந்தாலும் சரி உங்களாலையும் சேமிக்க முடியும். ஸோ வாங்க எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியான விஷயம்தான். குறைந்த வருமானமாக இருந்தாலும் நீங்கள் எல்லா செலவுகளையும் பண்ணும்போதும் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து நீங்கள் எடுத்து வைங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு முந்நூறுரூவா நீங்கள் கடைக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஓ இரநூத்தி எண்பது ரூபா செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது ரூபாவும் செலவான மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு அந்த ஐம்பது ரூபாவும் எடுத்து வைங்க சேவிங்ஸில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணும்போது நிச்சயமாக வந்து உங்களால் கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம செலவை குறைச்சிட்டு சேமிப்பை வந்து அதிகப்படுத்தணும். அப்போ தான் வந்து நம்மளால் அமௌண்ட் வந்து நிறைய சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்கள். ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் செலவு பண்ணும்போதும் இல்லை சேலரி வந்த உடனே அந்த மாதத்துக்கான பட்ஜெட்டை வந்து கரெக்டாக நீங்கள் போட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களால் நிறைய money வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ வாங்க நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சேமிக்கிறது மூலியமா நம்ம ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் எப்படி வந்து சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இன்னும் நிறைய money savings video, gold savings video நான் எப்படியெல்லாம் சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிறதும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதையுமே விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சேமிக்கிறோம் அப்படின்னா முப்பது நாளைக்கு நம்மளால் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சேமிக்க முடியும். இந்த அமௌண்ட்டை நீங்கள் பன்னெண்டு மாதத்துக்கு சேமிச்சிங்க அப்படின்னா நாற்பத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் உங்களால் சேமிக்க முடியும். இந்த சேமிப்பை இன்னும் அதிகப்படுத்த நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேவிங்ஸ் ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி rd, ppf, கோல்டு சிட்டு இந்த மாதிரியான சேவிங்ஸ் ஸ்கீமில் நீங்கள் எக்ஸ்ட்ரா நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ அது மூலயமா நம்மளால் அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். நம்ம ஒரு வருஷத்துக்கு பேங்க் rd அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம கட்டுறோம். இப்போ மாதம் மாதம் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் rd போட்டுட்டு வரீங்க அப்படின்னா நாற்பத்தி ஐந்தாயிரம் ப்ளஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஆயிரத்தி அறநூறுவா சில்லறை வந்து கிடைக்கும். இதுவே நீங்கள் மூணு வருஷம் டெபாசிட் பண்ணுறீங்க, மூணு வருஷம் பேங்க் rd போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் கிடைக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறத கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிறையவே அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். நாற்பத்தி ஆறாயிரங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டாக தெரியலாம். பட் இது வந்து நமக்கு சிறுக சிறுக சேமிக்கிறது மூலயமா கிடைக்கிற அமௌண்ட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், இதுக்காக நீங்கள் money சேவ் பண்ண போகிறீங்க, ஒரு பொருள் வாங்குறதுக்காக நீங்கள் money சேவ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த அமௌண்ட் வந்து அதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கடன் வாங்கி இஎம்ஐ கட்டி அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டி அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து கடன் இல்லாமல் money சேவ் பண்ணி நம்ம வாங்குறது மூலயமா நமக்கு ஒரு மன திருப்தியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் இல்லாமல் சூப்பராக லைஃப் வந்து ரன் பண்ணலாம். இதுவே நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் rd கட்டிட்டு வாங்க.
மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படி கட்டிட்டு வரும்போது நமக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் அஞ்சு வருஷத்தில் வந்து கிடைக்கும். ஸோ நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா நம்ம சேமிக்கிறோம் அப்படிங்கிறது சின்ன அமௌண்ட்டு தான். ஆனால் அதுவே ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து உங்களால் சேமிக்க முடியும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த savings வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Because அவங்களுக்கும் இதுலேருந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அவங்களுமே நிறைய money வந்து சேவ் பண்ண முடியும். நீங்களும் சேவ் பண்ணுங்கள். Thank you.